மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும்தான் நல்ல அமைப்பு. மற்றபடி 2ல் ராகு இருக்கிறார். ஆனாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். 12ஆம் இடம் 10ஆம் இடத்தோடு அங்கே குரு தொடர்பு கொண்டு அவரும் 6ஆம் இடத்துல தான் மறைஞ்சிருக்கிறார். 6ஆம் அதிபதியாக புதன் அங்கேயே இருந்து சுபத்துவமாக இருப்பது என்பது மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில வந்து கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதாவது கடனை கொடுத்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அந்த கடனை தீர்க்கிறது அல்லது பழைய கடனை தீர்க்கிறதுக்காக புதிய கடன்கள் வாங்குவது போன்ற அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனையெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. என்னங்க இப்படி 2, 8ல் ராகு கேதுக்கள் வந்துருச்சு, 6ல் போய் குரு மறைஞ்சிருச்சு, ராசிக்கு இருக்கிற குரு பார்வை மறைஞ்சிருச்சு அப்படின்லாம் நீங்கள் கண்டிப்பாக நினைக்க வேண்டாம். இருக்கிற கிரகங்கள்லேயே 2.5 வருஷம் ஒன்றா ஒரே மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சனி தான். அவர் உங்களுக்கு ராசிநாதன். போன மாதம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக முடிந்தது. இப்போது பார்த்தீங்கன்னா சனி ராகு கிட்ட இருந்தும் பாபத்துவமாக இருந்தது விலகி வந்துட்டார். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து எத்தனை கல் உங்கள் மேலே வந்து விழுந்தாலும், எத்தனை கத்தி உங்கள் மேலே வந்து விழுந்தாலும் ஒரு தடுப்பு கவசமாக அப்படியே செயல்படுவார். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ நடந்த குரு பயிற்சி, இப்போ நடந்திருக்கிற ராகு கேது பயிற்சிலாம் சரியாக இல்லைங்க, கவலையப்படாதீங்க. கோச்சார ரீதியாக ஒரு 3 வருடம் 2.5 வருஷம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தான் மிகப்பெரிய அமைப்புகளை செய்வார் என்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இருக்கின்ற அமைப்புகள் நல்ல விதமாகவே போகும். இன்னொன்று குறிப்பாக சொல்லணும், 50 வயதுக்கு மேற்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது வீடு வாசல் போன்ற விஷயங்களில் இருந்து வந்த ஒரு கவலைகள்லாம் தீரும். ஒரு வீடு வாங்க முடியும், ஒரு நல்ல வாகனம் வாங்க முடியும். ஏற்கனவே கடனுக்கு லாங் பீரியடில் ஒரு கடன் சொல்கிறாங்க இல்லையா, ஹவுசிங் லோன் போட்டேன் 15 வருஷம் 20 வருஷம், அதெல்லாம் டக்குன்னு இப்போவே அடைச்சிடுற மாதிரி ஏதாவது ஒரு பெருந்தொகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பண அமைப்புகள்லாம் இப்போது கண்டிப்பாக வரும். ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் இருக்காது. 10, 12ஆம் இடங்கள் 2ஆம் இடங்கள் மூன்றுமே வந்து குருவின் அமைப்பு பார்வையில் இருக்கிறதுனால வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க அவர்களுக்கு வெளிநாட்டு அமைப்புகள் இப்போது சித்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்குமே அதிலிருந்து இப்போது லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய ஒரு வளர்ச்சி, குழந்தைகளுடைய ஒரு அமைப்புகளை கல்வி அமைப்பு படிப்பு அமைப்பில் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பிள்ளைங்க அப்பா அம்மா நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்களே அதை பார்த்து மகிழக்கூடிய அளவிற்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். என்ன ஒன்று, இந்த மாதம் முழுக்க கொஞ்சம் நிறைய டிராவல் இருக்கும். அப்படியே போய்கிட்டு வந்துக்கிட்டு அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல சிறு பயணம், குறு பயணம் அல்லது வெளிநாடு வெளிமாநிலம் தூர பயணம், டெல்லி பாம்பே கல்கட்டா இப்படி போகிறது அல்லது வெளிநாடுகளுக்கு போகுது. ஆனால் இவ்வளவு அலைச்சலான பயணங்கள் இருந்தாலும் அந்த டிராவலுக்கு முடிவில் ஏதோ எனக்கு கொஞ்சம் காசு கிடைச்சதுன்ட்டு ஓரளவிற்கு மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் தான் அமைந்திருக்கிறது ஜூன் மாதம் மகரத்தினர் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.